தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஆர்ஜே நூருல்லா ஷெரீப். என் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு முறை ஆண்டவன் நமக்கு முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள் கொண்ட ஒரு அற்புதமான புத்தகத்தை நம் கையில் கொடுத்திருக்கின்றான். இந்த புத்தகத்தில் நாம் சரித்திரம் படைக்கக்கூடிய விஷயங்களை பதிய வேண்டும் என்பதே நம் எல்லோருடைய எண்ணமாக நாம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். பாரதி மிக அழகாக சொன்னான், எது கேட்பதாக இருந்தாலும் பெரிதினும் பெரிதாய் கேள் என்று சொன்னான் அல்லவா? அதே போல் நாம் செய்கின்ற ஒவ்வொரு காரியமும் மிக பெரிய காரியமாக, மிகப்பெரிய சரித்திரமாக இந்த புத்தகத்தில் நாம் பதிக்க வேண்டும் என்பதே என்னுடைய ஆசை. ஆக நாம் வெற்றியின் இலக்கை நோக்கி பயணிக்கும் பொழுது கடைபிடிக்க வேண்டிய சில விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். முதலாவதாக சொல்ல வேண்டும் என்றால், அன்பு சொந்தங்களே, நாம் எந்த ஒரு விஷயம் செய்வதாக இருந்தாலும் அந்த விஷயம் முடியும் வரை மற்றவர்களுக்கு தெரியாமல் பாதுகாத்துக் கொள்வதே மிகப்பெரிய வெற்றிக்கு மூலதனமாக இருக்கின்றது. இரண்டாவதாக பாசிட்டிவ் வைப்ரேஷன். நம்மை சுற்றி அறிவுள்ள விசாலமான மனம் கொண்ட நண்பர்களை வைத்துக் கொண்டோம் என்றால் வெற்றி வெகு தொலைவில் இல்லை. அதே போல் எந்த ஒரு காரியம் செய்வதாக இருந்தாலும் முழு மனதோடு செய்யுங்கள். அது மட்டுமில்லாமல் நம்மளோடு பயணிக்கின்ற, இந்த வெற்றி பாதையில் பயணிக்கின்ற ஒவ்வொரு நண்பனின் உதவியையும் அப்ரிஷியேட், பாராட்டுங்கள். ஆக இப்படி இந்த விஷயங்களை கடைபிடித்தோம் என்றால் நமக்கு ஆண்டவன் கொடுத்திருக்கும் இந்த முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள் கொண்ட புத்தகத்தில் பல பக்கங்கள் வெற்றி பக்கங்களாக இருக்கும் என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை என்ற இந்த செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொண்டு மீண்டும் உங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். உங்கள் ஆர்ஜே நூருல்லா ஷெரீப் அகநட்புடன். நன்றி, வணக்கம்.